ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நான் வந்து நியூ இயர் அன்னைக்கு உங்களுக்கு நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் நான் வீடியோ போடலை. ஏன்னா எனக்கு திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துடுது. 4 நாளாக நான் வந்து வீடியோவே போடலை. இன்றைக்கி 4ஆம் தேதி, 1ஆம் தேதி போட்டிருந்தேன் நியூ இயர் அன்னைக்கு. அன்றைக்கி சாயங்காலமே எனக்கு காய்ச்சலுங்க, உடம்பே சரியில்லை. அதனால் நான் அப்படின்னு கூட நேற்று காலையில் முந்தா நாளே டாக்டர்கிட்ட போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுன்னு வந்துட்டு நேற்றுக்கு நான் வந்து என்ன செஞ்சேன்னா, நேற்று காலையில் கொஞ்சம் முடியலை தான், ஆனாலும் தண்ணி விட வந்திருக்கு, தண்ணி விட்டுட்டு போயிட்டேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு தரேன். இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் காய்ச்சிருக்காங்களா இன்றைக்கி அப்டேட்டு. அதனால் இந்த மாடி தோட்டத்தோட நினைவோடு தான் நான் இருந்தேங்க. தண்ணி விட முடியலன்னு ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. இங்கே பாருங்கள், இவங்கள பாருங்கள், இத்தனை முட்டு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இன்னமுமே எனக்கு முடியலைங்க, திடீர்னு காய்ச்சல் வந்ததுனால. ஆனால் நான் வந்து உங்களோட வீடியோஸ்லாம் கொஞ்சம் நான் பார்க்கல. பொன்செல்வி டெரஸ் கார்டன், குபேரமலர், அவங்க வீடியோலாம் நான் பார்க்கல, உடம்பு முடியல அப்படின்னுட்டு நான் வந்து ஃபோனே எடுக்கலைங்க. நேற்றுக்கு நான் முடியாததோடு தண்ணி விட்டுட்டு ஓடிட்டேன். அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரத்தில் செடிகள் இருக்காங்க. இனிமேல் ஒவ்வொரு வேலையாக நான் ஆரம்பிப்பேன். இன்னமும் எனக்கு உடம்பு சரியாகலை தான். நான் போட்ட விதைகள் பாருங்கள் வியூவர்ஸ், எப்படி விதை முளைச்சிருக்கு. வியூவர்ஸ் காலை வணக்கம். என்னோடய செடி நிலமையை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. 2 நாளாக காய்ச்சல், நான் எந்திரிக்கவே இல்லை. அன்னைக்கு வந்து 2 நாளாக நான் எந்திரிக்கலை, காய்ச்சல் எனக்கு. அன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிட்டு போனேன். அன்றைக்கி சாயங்காலமே எனக்கு காய்ச்சல் வந்துடுச்சுங்க. அதனால் என்னோடய செடிக்கு தண்ணி விட முடியாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இங்கே பாருங்கள். ஆனால் என் செடியெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டம். குபேரமலர் அவங்க வீடியோலாம் நான் பார்க்கல, உடம்பு முடியல அப்படின்னுட்டு நான் வந்து ஃபோனே எடுக்கலைங்க. நேற்றுக்கு நான் முடியாததோடு தண்ணி விட்டுட்டு ஓடிட்டேன். அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ தூரத்தில் செடிகள் இருக்காங்க. இனிமேல் ஒவ்வொரு வேலையாக நான் ஆரம்பிப்பேன். இன்னமும் எனக்கு உடம்பு சரியாகலை தான். சரி, உங்களுக்காக வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். வீடியோ.